தற்போது நம்மோடு jcd Prabhakar அவர்களும் இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஒரு நம்பிக்கையை இழந்து விட்டார் அப்படின்னு புகழேந்தி கூட சொல்லியிருக்காரு. நம்பிக்கை இழந்ததால தவெகவை தேர்வு செஞ்சிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய கருத்து சார்?
அன்பு நேயர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் தமிழகத்தில் நல்லாட்சி நடைபெறும் என்கின்ற நம்பிக்கையோடு புரட்சித் தலைவர் அவர்களை முதல் முதலில் பார்த்தபோது என் மனம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்ததோ அதே மகிழ்ச்சியை இன்று நான் தளபதி விஜய் அவர்களை சந்தித்த போது எனக்கு ஏற்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்லவர் கையில் நல்லாட்சி அமைய வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை இறைவன் அருளால் நிச்சயமாக தளபதி விஜய் அவர்கள் நிறைவேற்றுவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு அமைதி புரட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டு